வணக்கம். குரலோடு பேசுவோம். திரு குரலோடு பேசுவோம். இன்றைய அதிநவீன காலகட்டத்திலும் மனிதனை போன்று சிந்திக்கிற செயல்படக்கூடிய கருவிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நம்மால் உயிராற்றலை உருவாக்க முடியுமா? ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, அதை மாற்றம் பெறத்தான் செய்ய முடியும்னு சொல்லுது அறிவியல். இன்றைய மருத்துவ வளர்ச்சியில ஒரு சினை முட்டை, இரு சினைமுனை முட்டைகளை கொண்டு கருமுட்டை உருவாவதற்கு ஒரு சூழலும் தழலும் அமைத்து இன்றைக்கு குழந்தைகளை குழந்தை பேறு ஏற்படுத்துறாங்க. ஆனா புலப்படாத ஆற்றலையே உருவாக்க முடியாத போது அரிதான சிறப்பான உயிராற்றலை, அந்த மெய்ப்பொருளை எப்படி உருவாக்க முடியும்? சரி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு, வீட்டில் பிரியாணி செய்யலை. அப்போ என்ன பண்ணுவோம்? எங்கே யாருக்கிட்ட பிரியாணி இருக்கோ அந்த கடையில் போய் நம்மக்கிட்ட இருக்க அதற்கு தக்க காசோ பொருளோ கொடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வருவோம். இப்போ வாங்கிட்டு வர்றதுங்கிறது வேற. சரி, அப்படி வாங்குற மாதிரி இந்த உயிராற்றல் எதை கொடுத்து வாங்க முடியும்? அப்போ எங்கே போய் வாங்க முடியும்? இப்போ வாங்க முடியாது, ஆக்கவும் முடியாது, வாங்கவும் முடியாதுன்னா பெறத்தான் முடியும். யாருக்கிட்டிருந்து பெறுறோம், எங்கிருந்து பெறுகிறோம் என்பது அது ஒரு ரகசியமாவோ பிரம்ம ரகசியமாவோ இல்லை அது ஒரு அறிவியலுடைய வளர்ச்சியில் அது வேற வேற வகையில் பார்க்கலாம். அப்போ ஆக்க முடியாததையும் வாங்க முடியாத பெறத்தான் முட பெற முடியும் அப்படிங்கிறத பேறு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அரிதான சிறப்பான விஷயத்துக்கு பேறு அப்படின்னு பேர். அதை வீடு பேறு, மகப்பேறு, மக்கட்பேறு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ பெறுதல், அடைதல், சிறப்பான பொருளை பெறுதலும் அடைதலையும் பேருன்னு சொல்றோம். இங்க மகப்பேறு என்பது மகவு கூட்டல் பேறு, குழந்தை பெறுதலை பிறவியின் நோக்கமாகவும் பிறவியின் பயனாகவும் நம்ம கருதுகிறோம். இப்ப மகப்பேறு இல்லாதவர்களை சில நேரங்கள்ல சமூகமோ இல்லை அவர்களே தன்னை நொந்து கொள்வதும் கவலை கொள்வதும் வருத்தப்படுறதும் அதாவது அறியாமைன்னு தான் சொல்லணும். உடலும் மனமும் நன்றாக இருந்து மருத்துவ மூலியமாகவோ இல்லை சில முயற்சிகள் செய்தும் மகப்பேறு இல்லை என்றால் அவர்களுக்கு ஒரு ரகசியம். அப்படி மகப்பேறு இல்லாதவர்களுக்கு வீடு பேறு அடைவது சுலபம். ஏன்னா அவர்களுடைய கடமையும் பொறுப்பும் இந்த பிறவியின் நோக்கமும் பயனும் மனம் அன்பும் அருளும் விசாலமாக விரிவடைந்து செயல்பட வேண்டிய நோக்கமாக இருக்கலாம். அப்படி அவர்கள் வாழ்ந்தால் அவங்க வாழ்வு இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்ப மக்கட்பேறு, மக்கட்பேறுங்கிறது மக்கள் கூட்டல் பேரு, அப்ப குழந்தைகள் அப்படின்னு தான் குறிப்பிடுறாங்களோ தவிர, இங்க ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை மகன் மகள்னு இல்லாம, இங்க பெற்றோர் அப்படிங்கும்போது இங்க தாய் தந்தைன்னு பிரித்து பார்க்காம இந்த குறளின் அதிகாரத்தை பொருள் பார்க்கறது தான் சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகாரம் ஏழு, மக்கட்பேறு. குறள் எண் அறுபத்தி ஒன்று. பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற. அவர் என்ன சொல்றாரு? அவருக்கு அறிந்த வகையில சிறப்பான ஒரு விஷயம் அறிவறிந்த குழந்தைகளை பெற தவிர வேற என்ன இருக்க முடியும்? இங்க வந்து அறிவறிந்த அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றார், அறிவான அப்படின்னு போடல. அப்ப திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றதுல அறிவு அறிவுள்ளே அழிவது போலே அப்படின்னு குறிப்பிட்டிருப்பார். ஏன்னா எல்லா அறிவும் அறிவா வேலை செய்யாது. புலன் மயக்கத்தாலேயோ, இந்திரியங்களின் காரணமாக புலன் மயக்கத்தாலேயோ, மனதன் அறியாமையின் காரணத்தாலேயோ அந்த அறிவு செயல்படாம போகலாம். பேராசை, பெருங்கோபம், பொறாமை, பல காரணங்களால அந்த அறிவு வேலை செய்யாம போகலாம். அதனால தான் இவர் அறிவுடைமைனே தனியாக ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு, எதெல்லாம் அப்படின்னு. இப்போ அறிவறிந்த மக்களை பெறுதலை தவிர வேற என்ன சிறப்பு இருக்க முடியும் அப்படின்னு குறிப்பிடுறார். மீண்டும் மற்றொரு காணொலியில் கண்டு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.